உன்னை எண்ணும் போது எந்த நெஞ்சில் ஏக்கம் வரும். அந்த நொடி முதலாய் கண்கள் இரண்டில் தூக்கம் கெடும். உந்தனுக்கே என்னை தர ஆசை வரும். துன்பம் வந்த போதும் உந்தன் நினைவு எந்த நெஞ்சை வாட்டும். புண்களை தந்துவிட்டு பூவால் நீ வருடினாலும் மனமெல்லாம் திரையிட்டு மௌனமாய் இருக்க தோன்றும். உனக்காக இழந்தவை ஒரு கோடி ஆனாலும் எனக்கான இதயத்தில் உன் இதயத்தை சுமக்க தோன்றும். எந்தன் வலிமை மிக்க அன்புள்ளம் நீ தரும் வலிகளையும் விரும்பி ஏற்கும். கோடை வானமாய் வெளிரி கிடந்த என் மனதில் உன் பிரவேசம் ஒரு கார்காலத்தை பிரசவித்தது அன்று. இன்றோ உன் இழப்பு என் கனவுகளை கலைத்துவிட, உன் பிரிவின் பின் வந்த நாட்கள் இருளை சமர்ப்பித்துச் செல்ல, கன்னங்களின் நரையும் முதுமையின் முனகலும் மிஞ்சி இருக்க வருத்தத்தோடு வானத்தை பார்த்தேன். தம்மோடு ஒரு புதிய நட்சத்திரத்தை சேர்த்து கொண்ட களிப்பில் நீண்ட கருவானத்தில் மின்னிய நட்சத்திரங்கள் என்னை பார்த்து ஏளனமாய் சிரித்தன. எல்லாமே பொய்யாக கல்லறை மீது உன் உறக்கம் மட்டுமே மெய்யானது.